இவனை நம்பியது போதும் உங்களை கைகூப்பி கேட்கிறேன் கான்வே ஒரு பரபரப்பான ஸ்டேட்மெண்ட்டை வந்துட்டு கொடுத்திருக்காரு என்றே சொல்லாங்க. அவர் என்ன பேசியிருக்காரு நம்ம மிக விரைவாக வந்துட்டு பார்க்கலாம். அதாவது இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டை பதிவு பண்ணியிருக்காரு. இவனை இனிமேலும் நம்பினீங்கன்னா டெஃபினட்டாக வந்துட்டு சிஎஸ்கேவை அந்த ஆண்டவனே நினைச்சாலும் காப்பாற்ற முடியாது. ருத்து வந்துட்டு என்னோட நண்பர் தான். ஆனால் அவர் வந்துட்டு இன்எக்ஸ்பீரியன்ஸ் கேப்டன். அதாவது நான் என் கிரிக்கெட் வரலாற்றில் இப்படி ஒரு மோசமான கேப்டனை பார்த்தது இல்லை ப்ரோ அப்படின்னு வெளிப்படையாக சொல்லியிருக்காரு என்றே சொல்லாங்க devon Conway. அதாவது தைரியமாக ஒரு முடிவெடுக்க முடியலை, அந்த ஸ்கில் கிடையாது, கேப்டன்சி ஸ்கில் வந்துட்டு கிடையாது. இவரை வந்துட்டு ஒரு கேப்டனா பொருள்படுத்த முடியாது. இப்போ ஆர்சிபி டீம்ல படிதார் எப்படி கேப்டன் பண்றாங்க, ஆர்ஆர் டீம்ல அண்ட் சஞ்சு எப்படி கேப்டன் பண்றாங்க. ஆனா இவருக்கு அந்த எபிலிட்டி இல்லை. பஞ்சாப் டீம்ல ஸ்ரேயஸ் ஐயர் பிரில்லியண்டா பண்றாரு. இவர் வந்துட்டு ஒரு சச்சின் மாதிரி ஒரு விளையாட்டு வீரர் தானே தவிர தலைமை பண்பு இவருக்கு செட் ஆகாது. அவர் எரு எடுக்கிற ஒவ்வொரு முடிவும் வந்துட்டு சிஎஸ்கே அணிக்கு பேக் ஃபயரா தான் ஆகுது, டிராபேக் ஆகுது என்றும் அண்ட் devon Conway வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காரு. இனிமே சென்னை டீமை காப்பாத்தனா தலை, அதாவது உங்களை கை கூப்பி கேட்கிறேன், ஏன்னா இனிமே ஒரு மேட்ச் தோத்தாலும் பிளே ஆஃப் வாய்ப்பு போயிரும். ஓகேவா தலை, நீங்க கேப்டன்சியை கையில் எடுங்க, தலைவனா இருங்க, அப்பதான் வந்துட்டு சிஎஸ்கே டீம் மேலே ஏறி வரும், அட ஒதுங்கி நெல்லு அந்த லெவல்ல வருவார்கள் என்றும் நம்ம devon Conway வந்துட்டு கை கூப்பி அதாவது கெஞ்சி கேட்டிருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. dhoni சரி அண்ட் சிஎஸ்கே நிர்வாகம் அடுத்து சென்னை டீம் வின் பண்ணனா, அதாவது வெற்றி கனியை எட்டன்னா டெஃபினட்டா எம்எஸ் dhoni கேப்டன் பண்ணால் மட்டுமே முடியும். ஏன்னா பிச்சு பிச்சு கிடக்கு, பிளேயர்களை சரியா ரொட்டேட் பண்ண மாட்டாரு, பிளேயிங் லெவனை சரியா செலக்ட் பண்ண மாட்டாரு, ஏகப்பட்ட இன்புட் இருக்கு, வெளியில இருந்து இன்புட் வருது, இவரோட அவுட்புட் இருக்கணும் இல்லையா? ஆனா வந்துட்டு மத்தவங்களோட இன்புட்டை தான் கேட்கிறாரே தவிர இவர் அவுட்புட்டா பிரதிபலிக்க மாட்டார் என்றும் நம்ம devon Conway வந்துட்டு அவரோட கருத்தை பதிவு பண்ணியிருக்காருங்க. சென்னை டீமை காப்பாற்றணும்னா டெஃபினட்டா இனிமே dhoniயால மட்டுமே முடியும். அதாவது இவர் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா தன்னோட பவருக்கு ஜென்ரேட் பண்ணணும். ஓகேவா, எந்த ஒரு பிளேயரா இருந்தாலும் சரிங்க, நீங்களா இருந்தாலும் சரி, நானா இருந்தாலும் சரி, எனக்கு எது வருதோ அதைத்தான் நான் பண்ணுவேன், உங்களுக்கு எது வருதோ அதைத்தான் நீங்க பண்ணணும். நமக்கு வராத எவனோ இதை பண்ணு ப்ரோ, அதை பண்ணு போ, அதை பண்ணு ப்ரோ அப்படின்னு சொன்னா பண்ணுவோமா? பண்ணக்கூடாது. பண்ணுனா தோத்து போயிடுவோம் நம்ம லைஃப்ல. ஓகேவா, அந்த மாதிரி தான் devon Conway என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, அதாவது கேப்டன்சி இவருக்கு சுத்தமா செட்டே ஆகல, மோசமான கேப்டன்னா எனக்கு தெரிஞ்ச ruturaj gaikwad தான். என்னோட நண்பர், இதை நான் வெளிப்படையா சொல்ல ஒன்றும் கூச்சப்படலை. ஏன்னா ஒட்டுமொத்த இந்திய சாரி சிஎஸ்கே டீமை வந்துட்டு காப்பாற்றணும். இப்ப இருக்கிற கிரிட்டிக்கல் கண்டிஷன்ல இவர் ஒரு ஆள் இருக்கிறதுனால பதினோரு பதினோரு வீரர்கள் உழைப்பு வீணாக போகிறது என்றும் நம்ம devon Conway ஒரு பாயிண்ட் சொன்னாலும் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் சொல்லியிருக்காருங்க. சென்னை டீமை காப்பாற்றணும்னா இனிமே dhoni கேப்டன் பண்ணணும். அடுத்த மேட்ச் வந்துட்டு பலம் வாய்ந்த கேகேஆரோட ஃபைட் பண்றோம். நேற்று எல்எஸ்ஜியோட நீங்க பாத்தீங்களா இருநூத்தி நாற்பது ரன் ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க, அதையே நெருக்கிட்டாங்க, நாலு ரன் வித்தியாசத்துல தான் தோத்தாங்க. அப்பேற்பட்ட டீமோட நம்ம மோதும் போது கேப்டன் இன்டெலிஜென்ட்டாக இருக்க வேண்டும். அந்த இன்டெலிஜென்ட் எம் எஸ் dhoni தான். விடை பெறும் போது எம் எஸ் dhoni வந்துட்டு தலைவனா இருந்துட்டு விடை பெறலாமே. மேலும் அவர் வழிநடத்திய சென்னை டீம் வந்துட்டு பாதாள கட்டத்துக்கு போயிருக்கு. எல்லாருமே காரி துப்புறாங்க, வெளியே முகம் காட்ட முடியல. நம்ம முகம் பளிச்சுன்னு இனிமே தெரியணும்னா dhoni வழி நடத்த வேண்டும்.
உங்களை கைகூப்பி கேட்கிறேன் தல என்று கான்வே வந்துட்டு பேசியிருக்காருங்க. இவரோட இந்த பதிவு வந்துட்டு கரெக்டா அண்ட் இந்த பதிவை ஏற்றுக்கொண்டு நம்ம தலை மீண்டும் கேப்டன்சியை கையில் எடுப்பாரா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. Devon Conway சொன்னது எனக்கு பிடிச்சிருக்கு, இவர் சொன்னது கரெக்டா? கருத்தை பதிவு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்றேங்க.